அதிகாரம் நாற்பத்தி எட்டு. வலியறிதல். ராகம் பிரதாப வராளி, தாளம் ஆதி. ஆரோகணம். சாரி மா ப த சா. அவரோகணம். சா த ப மா க ரி சா. வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல். கொல்வதறிவது அறிந்ததன் கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல். உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். அமைந்தாங்கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். பிலிவை சாகாடும் அச்சிரும் அப்பண்டும் சாலமிகுத்து பேயின் நுனிக்கொம்பர் ஏறினான் அஃதிறந்தூக்கின் உயிர்க்கிறுதியாகிவிடும். ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. ஆகாறு அளவிட்டி தாயினும் கேடில்லை போகாரகலா கடை. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாயி தோன்றா கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவாரை வல்லை கெடும். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல்.